எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரி. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. தொடர்ச்சியா மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் கொச்சையா சி என் ராமமூர்த்தி பேசிட்டு வந்திருக்கிறது வன்னியர் சமூகத்துக்குள்ள எல்லாருக்கும் தெரியும்.
ராமதாஸ் வந்து அவங்க அம்மா இருளர்.
சரி.
அவங்க வேறொருவோட தொடர்புல இருந்து ஒரு குழந்தை பெற்றாங்க, அதுதான் ராமதாஸ்.
அதோடைய அடுத்த கட்டமா போய் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி முத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம்போக்கு இருப்பான், தன்னை தான் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிப்பான். அந்த புறம்போக்கோட இந்த புறம்போக்கு சி என் ராமமூர்த்தி உட்காந்துக்கிட்டு மருத்துவர் ஐயா அவருடைய மனைவியாக இருக்கும் சரஸ்வதி அம்மாவுடைய விஷயத்தையே வந்து பாத்தீங்கன்னா கேவலமா பேசி வச்சிருக்கான் சி என் ராமமூர்த்தின்ற ஒரு நாதாரி பையன்.
ராமதாஸ் வந்து இந்த சரஸ்வதி அப்படின்றவங்கள சரி பண்ணிட்டார், ஜோர் அடிச்சிட்டார், அடிச்சுட்டு ஓடி போட்டான்.
எனக்கு புரியலங்க ஐயாவையா?
சார். அவரை வந்து கெடுத்துட்டான் அந்த கொய்யாவை தான்.
இவனை வந்து அமையவன் பேசுறதுல எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் சஞ்சலம் தான். வயசுல மூத்தவங்க, நம்ம எந்த ஒரு இடத்துலயும் வந்து இப்படியாப்பட்ட வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எப்பொழுதுமே நினைக்கிறவன் தான் நான். ஏன்னா கண்டிப்பா வயசுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். சி என் ராமமூர்த்திக்கு வந்து பாத்தீங்கன்னா வயசுல வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற இடத்துல நம்ம யோசிக்கும் பொழுதுதான் இந்த ஆள் பேசிட்டு இருக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது மிக மிக வந்து பாத்தீங்கன்னா சில்லறத்தனமான வந்து பாத்தீங்கன்னா வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான். அதாவது ஒரு சின்ன பையன் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையை செய்ய மாட்டான். அதை விட வந்து பாத்தீங்கன்னா மிக கேவலமான ஒரு வேலையை போறான் இந்த ஆள் பார்த்துட்டு இருக்கான். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஆளுக்கு ஏன் வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம யோசிக்கப்படும் பொழுதுதான் இப்படியாப்பட்ட விஷயம்லாம் பேச்செல்லாம் நமக்கு வருது. அதையெல்லாம் தாண்டி சி என் ராமமூர்த்தி அப்படின்ற ஒரு ஆளு தான் என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு பெருசா கிழிச்ச மாதிரியும், இந்த சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசா வந்து கிழிச்சு கத்த கட்டின மாதிரியும், இந்த ஆளால வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் ஊர் உலகத்தை ஏமாத்திக்கிட்டு உன் வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன். நானு கொரோனா காலகட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஒப்பம் வீட்டு சொத்து மாதிரி வந்து பத்தாயிரம் கோடியை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அரசு வன்னியர் பொது சொத்து நலவாரியத்திலிருந்து எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு அறிக்கை விட்ட புறம்போக்கு பையன் தானே வந்து பாத்தீங்கன்னா நீ ஒப்பம் வீட்டு சொத்தா? நீ கஷ்டப்பட்டியா? நீ கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொது சொத்தா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கியா? நான் கேட்கறேன். அப்படியாப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம்போக்கு தானே வந்து பார்த்தீங்கன்னா நீ சி என் ராமமூர்த்தி. இது மட்டுமா பண்ண? இந்த சமூகத்துடைய நம்ம குலத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமாக இருக்கிற தாய் திரௌபதியோடைய கோயில் விஷயம், மேலச்சேரி திரௌபதி அம்மன் விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அந்த விஷயத்துல மேலச்சேரியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா வக்கீலுக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்து மெட்ராஸ்ல வந்து இந்த சமூகத்தை சார்ந்த அந்த ஊரை சார்ந்த வன்னியர்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா வந்து சார் நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கோயிலை திறக்கிறதுக்கு ஏதாவது உதவணும் அப்படின்னா கூச்சமே இல்லாம மிக மிக வந்து பாத்தீங்கன்னா ஈனத்தனமான ஒரு வேலையை பார்த்தேன். என்ன வேலையை பார்த்தேன் அப்படின்னா ஆஹ் எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துருங்க, நான் கேஸை வந்து பாத்தீங்கன்னா முடிச்சு கொடுத்துட்றேன். ஆஹ் எப்படி பவித்திர வன்னியன் வந்து பாத்தீங்கன்னா சொல்றவன் இந்த வேலையை செய்வானா? பவித்திர வன்னியனா வந்து பாத்தீங்கன்னா ஊற போறான் ஏமாத்திட்டு திரியிறியே, பேசிக்கிட்டு திரியிறியே. பவித்திர வன்னியன் வந்து பாத்தீங்கன்னா இப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய பவித்திரமா இருக்கிற தாய் திரௌபதி அம்மனுடைய கோயில் வந்து பாத்தீங்கன்னா பூட்டப்பட்டதுக்கு பாஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை கொடு, நான் வந்து பாத்தீங்கன்னா கோயிலை திறக்கிறதுக்கு நான் வாதாடுறேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவியா? நான் கேட்கறேன். ஆஹ் நீ எல்லாம் பவித்திர வன்னியன் வந்து பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு வாய் கூசல, ஆஹ் வாய் கூசலையா சி என் ராமமூர்த்தி? அடுத்தது நியூஸ் பேப்பர் கட்டிங்க தூக்கிட்டு வந்து வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களை வந்து குறை சொல்றேன். என்ன அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எம்பிபிஎஸ்ல படிச்சது வந்து பாத்தீங்கன்னா திருட்டு சர்டிபிகேட்ல அவன் எவனை வந்து பாத்தீங்கன்னா பேசுற, அதையெல்லாம் தாண்டி அவருடைய பிறப்பையே வந்து பாத்தீங்கன்னா கேவலமா வந்து பாத்தீங்கன்னா பேசி வச்சிருக்க, அதையெல்லாம் தாண்டி சொல்ற நீ அந்த சர்டிபிகேட்ல வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கு பாருங்க, இத நியூஸை படிங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீ கொடுக்குற அந்த முக்தார்ன்ற ஒரு புறம்போக்கு வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து படிக்கிறான். முதல்ல நியூஸ் பேப்பர்ல போடுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உண்மைன்னு வந்து பாத்தீங்கன்னா நினைச்சுக்கிறியா நீ? நான் கேக்குறேன், நியூஸ் பேப்பர்ல வர்றது பூரா வந்து பாத்தீங்கன்னா உண்மை அப்படிதான்டா வந்து பாத்தீங்கன்னா சி என் ராமமூர்த்தி, அப்படிதானே நீ சொல்றது வந்து பாத்தீங்கன்னா சரி அப்படின்னா கொட்டை எழுத்துல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சீவராய கவுண்டர்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த எம்பிபிஎஸ் சர்டிபிகேட்ல இருக்கு. நான் கேக்குறேன், ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா சாதி மாறியோ சாதி சர்டிபிகேட்டை மாத்தியோ வந்து பாத்தீங்கன்னா எம்பிபிஎஸ் படிக்கிறான் அப்படின்னா அவன் சர்டிபிகேட்ல எப்படி அவங்க அப்பனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சீவராய கவுண்டர்னு வந்து பாத்தீங்கன்னா வரும்? ஆஹ் அப்போ அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா முட்டாளா? நான் கேக்குறேன், நானு ஏன்டா வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து பாத்தீங்கன்னா திரியுறீங்க? ராமதாஸ் அவர்களை நேரடியாக எதிர்க்க முடியல, என்னால வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு ஒண்ணு கிழிக்க முடியல அப்படின்னா உங்களால கிழிக்க முடியல அப்படின்னு சமூகத்தோடைய மத்தியில வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு போங்க, புரியுதுங்களா? அதை விட்டுட்டு இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கேவலமா வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு தெரிய வேண்டாம். உங்களெல்லாம் இந்த சமூகம் ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா நம்பாது. உன்ன மாதிரி இருக்கிற புறம்போக்குங்களும் உன்ன மாதிரி இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஈனத்தனமா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிறப்புல பிறந்திருக்கும் தெரியுமா, அந்த பிறப்புகள் மட்டும்தான் சி என் ராமமூர்த்தி போன்ற இந்த தற்குறிகளை வந்து பாத்தீங்கன்னா நம்பிட்டு இருக்கும், புரியுதுங்களா? உண்மையான வந்து பாத்தீங்கன்னா பவித்திர வன்னியன் வந்து சொல்லிக்கிட்டு தெரியுப்பாரு, நீ எல்லாம் பவித்திர வன்னியனே கிடையாது, நீ எல்லாம் முதல்ல வன்னியனுக்கு பிறந்தையா அப்படின்றது எனக்கு எல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னா நீ பேசுற வார்த்தைகளும் நீ சொல்ற விஷயங்களும் நீ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் மேல வந்து பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டு வைக்கிறதும் மிக மிக கேவலமா இருக்கு. அதையெல்லாம் தாண்டி சஞ்சீவராய கவுண்டருடைய இறப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த மயரம் போய் இவன் தான் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சீவராய கவுண்டருடைய அந்த பிணத்தை எடுத்து அந்தாட்ட போட்டாங்களாம். இவர் தான் அங்க வந்து பாத்தீங்கன்னா காசு கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா டீக்கியும் பாலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் காசு கொடுத்தாராம். அதனால வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவருடைய மனைவியா இருக்கிறோம் சரஸ்வதி அம்மா வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்க கிட்ட கேட்டாங்களாம், ஐயோ அவங்க கிட்ட ஏன் பணம் கொடுத்துட்டீங்க, அவங்க சரக்கடிக்கு போயிருவாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். டேய், பேசுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அளவு வேணாவா? சீமான் கூட வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது கம்பி கட்டுற கதையை பேசிக்கிட்டு தெரியும் அந்த ஆளு, அதை விட வந்து பாத்தீங்கன்னா பெரிய கம்பி கட்டுற கதையை பேசிக்கிட்டு தெரியும். நான் கேட்கறேன், நானு எந்த இடத்துல எந்த ஊர்ல வன்னியர்களுடைய இறப்புல வந்து பாத்தீங்கன்னா டீ போட்டு கொடுக்குறாங்க? நான் கேட்கறேன், எங்க ஊர்ல எங்க பகுதிகளில் திருவண்ணாமலை ஆகட்டும் சரி, இல்ல கிருஷ்ணகிரி ஆகட்டும் சரி, விழுப்புரம் ஆகட்டும் சரி, தருமபுரி பகுதியில ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இறப்பு அப்படின்னா அந்த இடத்துல யாருமே வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க, எதையுமே பண்ண மாட்டாங்க, டீ காஃபி கூட வச்சு குடிக்க மாட்டாங்க. குழந்தைங்க இருந்துச்சுன்னா அது கூட ஹோட்டல்ல போய் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இறப்புல உன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா நம்பர் புறம்போக்கெல்லாம் சஞ்சீவராய கவுண்டர் வந்து பாத்தீங்கன்னா சாகும் போதே வந்து பாத்தீங்கன்னா டீ செலவு காசு கொடுத்தானா இவன்லாம். டேய் ஏன்டா வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொய்ய பேசிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வாழ்றீங்க, எதுக்குடா வந்து பாத்தீங்கன்னா இந்த பொழப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொழைக்கிறீங்க, இப்படியாப்பட்ட ஈன பொழப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்குடா அப்படின்ற கேள்விதான் வந்து பாத்தீங்கன்னா சி என் ராமமூர்த்திக்கு நாம கேட்க வேண்டிய பெரும் கேள்வியாக வந்து பாத்தீங்கன்னா இங்க நான் முன்வைக்கிறேன் நான். இதை தாண்டி சரஸ்வதி அம்மா வந்து பாத்தீங்கன்னா எப்படி திருமணம் பண்ணாங்க அப்படின்றது இவன் என்னவோ கூட இருந்து கொடை பிடிச்சவ மாதிரியும், கூட இருந்து வந்து பாத்தீங்கன்னா விளக்கு பிடிச்ச மாதிரியும், இதுக்கு முன்னாடியும் ஒரு விளக்கு பிடிச்சிருக்கான். சஞ்சீவராய கவுண்டருக்கே வந்து பாத்தீங்கன்னா சி என் ராமமூர்த்தி வந்து பாத்தீங்கன்னா விளக்கு பிடிச்சதுனாலதான் ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி பிறந்தார் அப்படின்னு சி என் ராமமூர்த்திக்கு தெரியும். ஏன்னா சி என் ராமமூர்த்தி வந்து பாத்தீங்கன்னா பவித்திர வன்னியன். பவித்திர வன்னியனுக்கு விளக்கு பிடிக்கிறதுலாம் பெரிய மேட்டர் கிடையாது. விளக்கு பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா சஞ்சீவராய கவுண்டருக்கு வந்து பாத்துட்டாரு. சஞ்சீவராய கவுண்டர் வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி பெற்றெடுத்தார் அப்படின்னு விளக்கு பிடிச்சி பார்த்தவனே வந்து பாத்தீங்கன்னா சி என் ராமமூர்த்தி தான். அப்படி விளக்கு பிடிச்சி பார்த்ததுலதான் ஆதாரம் பூரா வந்து பாத்தீங்கன்னா சிக்கிருச்சு. ஆதாரத்தை சிக்கி வச்சுக்கிட்டு நாற்பது வருஷமா இந்த சமூகத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இப்படி பெணாத்திக்கிட்டு இருக்கிறான். ஆனா இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா இவனை நம்ப மாட்டேங்குது. என்ன மாதிரியான கேவலமான ஆட்கள் நீங்கெல்லாம், என்ன மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா மனித பிறவைகளா நீங்க எல்லாம் பிறந்திருக்கீங்க. நீ எல்லாம் பவித்திர வன்னியன்னு வந்து பாத்தீங்கன்னா மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்ற. நீ பவித்திரமும் கிடையாது, நீ முதல்ல வன்னியனே கிடையாது. வன்னியனா பிறந்திருந்த, வன்னியனா நீ சிந்திச்சிருந்த அப்படின்னா இப்படி கண்டவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூஜா தூக்கிக்கிட்டோம், கண்டவங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பேரம் பேசிக்கிட்டோம், உன்ன மாதிரி இருக்கிற புறம்போக்குகள்லாம் அதனால தான் இந்த சமூகத்துக்குள்ள வளராம இருக்கிறீங்க. நீங்க என்னதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தோடைய மத்தியில எப்படியெல்லாம் உருட்டுனாலும் சரி, இந்த சமூகம் உங்களை நம்பாம போறதுக்கு மிக முக்கிய காரணமே நீங்க தான், உங்களுடைய எண்ணம் தான். புரியுதா? எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. அந்த எண்ணம் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களெல்லாம் இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய மத்தியில காரி உமிழ வந்து பாத்தீங்கன்னா வச்சிட்டு இருக்கு. முதல்ல பெண்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் வந்து தப்பா பேசுவானா நான் கேட்கறேன். இந்த ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது ஊருக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தி வந்து தப்பானவளா இருந்தாலும் ஆனா ஊரையே வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல இருக்கிற பொம்பளைய பூரா அவ தப்பானவன்னு சொல்லிட்டு இருந்தாலும், ஏன்னா தான் மட்டுமே பத்தினி அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரிவாளாம். அப்படித்தான் இந்த ஆள் வந்து சி என் ராமமூர்த்தி அப்படின்ற நீ ஊரெல்லாம் இருக்கிறவனை பூரா வந்து பாத்தீங்கன்னா தப்பானவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா யோகியன், நான் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பவித்திர வன்னியன், நான் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பத்தினிக்கு பிறந்தவன் அப்படின்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு திரியிற. ம் இதை விட வந்து பாத்தீங்கன்னா கேவலமா உன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். புரியுதா? அவன் எவனும் பேசுனது எனக்கு மனசுக்கு சங்கடம் தான். புரியுதா? ஏன்னா எப்பொழுதுமே விமல்வர்மனை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே மரியாதை கொடுத்து பேசுறது தான் என்னுடைய வழக்கம். ஆனா எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்களை ஒரு ஒரு வீட்டுல இருக்கிற ஒரு பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா தப்பான முறையில கேவலமா வந்து பாத்தீங்கன்னா நீ பேச துணிஞ்சிட்டியோ, நீ எல்லாம் இந்த சமூகத்துடைய மத்தியில வந்து பாத்தீங்கன்னா இருந்து இப்படி பேசுறதுக்கெல்லாம் அருகதையும் கிடையாது. உனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மரியாதை கொடுத்து பேசணும் அப்படின்ற இடத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் ஒருபோதுமே சிந்தனை செய்ய மாட்டேன். புரியுதுங்களா? வன்னியரா பிறந்தவன், வன்னியனுக்கு பிறந்தவன், புரியுதுங்களா? எந்த இடத்துலையும் எந்த ஒரு பெண்ணையுமே தப்பா களங்கமா வந்து பாத்தீங்கன்னா பேச மாட்டான். புரியுதா? அவங்க தப்பானவங்களா இருந்தாங்களா கூட அவங்கள பத்தி வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் பொது இடத்துல ஒரு வன்னியன் பேச மாட்டான். அதுதான் அவனுடைய தர்மம், அதுதான் அவனுடைய சரியான வந்து பாத்தீங்கன்னா குணம். புரியுதா? அந்த குணம் உனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ பர்சன்டேஜ் கூட வந்து பாத்தீங்கன்னா உனக்கெல்லாம் கிடையாது. அப்படி பார்க்கையில நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுத்த வன்னியன், பரிசுத்தமான வந்து பாத்தீங்கன்னா வன்னியன், பவித்திர வன்னியன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு தெரியாது. அரசியல் ரீதியாக ராமதாஸ் அவர்களை உன்னால எதிர்க்க முடியல. ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த சமூகத்துடைய மத்தியில தப்பான விஷயங்களை செய்யறாரு அப்படின்னா அதை சுட்டி காட்டிட்டு நான் இந்த சமூகத்துக்கு இதை செய்யறேன் அப்படின்னு நீ முன்னாடி வந்து உன் சொத்துக்களை பூரா இழந்து உன் சொத்துக்களை பூரா இந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தான தர்மம் பண்ணிட்டு அப்புறம் பேசணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உன்னை இந்த சமூகம் நம்பும். புரியுதா இல்லையா? உட்காந்துக்கிட்டு எவனோ வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்காக கொடுத்துட்டு போவானா அதை பத்தாயிரம் கோடி நீங்க எடுத்துக்கங்க, வன்னியர்களுடைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து நீங்க எல்லாருக்கும் செலவு பண்ணுங்க அப்படின்னும், அதையெல்லாம் தாண்டி ஆளவந்தார் நாயக்கர் சொத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது எங்கேயாவது எலும்பு துண்டு கிடைக்குமா அப்படின்னு நீ வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல கேஸ் போட்டுக்கிட்டு தெரியறதெல்லாம் எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா சி என் ராமமூர்த்தி? நான் எல்லாம் எதையுமே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உன்னை வந்து நேரடியாக சந்திச்சு மேலச்சேரி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பேசின விஷயம் பூரா என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆதாரமா இருக்கு. புரியுதா இல்லையா? உன்னெல்லாம் போட்டு கிழிக்கணும் அப்படின்னா அந்த சமூகத்துடைய மத்தியில காரி உமிழ வைக்கணும் அப்படின்னா விமலவர்மனால ஈஸியா பண்ணிட்டு போயிட முடியும். புரியுதா? நான் எல்லாம் இவ்வளவு தூரம் வந்து இப்படி குட்டி குட்டி வன்னி அமைப்புகள் வச்சுட்டு ஓரை ஏமாத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா உலகத்தை ஏமாத்திக்கிட்டு நீங்க எல்லாம் தெரியலாம். விமலவர்மனை ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்த முடியாது. விமலவர்மன் ஒருபோதும் உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா பயந்தவனே கிடையாது. புரியுதா இல்லைங்களா? இந்த சமூகத்துடைய மத்தியில எது சரியோ அதை சரியான முறையில வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே பயப்படாம நேருக்கு நேரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியனா சத்திரியனா பதிவு செய்யறதுல விமலவர்மன் வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே சரியா இருப்பேன். புரியுதா இல்லையா? மீண்டும் மீண்டும் சொல்றேன், மருத்துவர் ஐயா அவர்கள் அரசியல் ரீதியாக உன்னால வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்க முடியல, துப்புல்ல அப்படின்னா சோத்தையும் வாயையும் மூடிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பொழப்பு மயிரை பார்க்கணும். புரியுதா? அதை தாண்டி பெரிய இவனாட்டம் உக்காந்துக்கிட்டு மருத்துவர் ஐயா அவர்களுடைய வீட்டு பெண்களையோ வன்னியர் சமூகத்துடைய பெண்களையோ கீழ்த்தரமான முறையில வந்து பாத்தீங்கன்னா எவனுக்கா ஒருத்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிபேட்டை வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு திரியிற அப்படின்னா நீ எல்லாம் வன்னியனா பிறந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன். சத்தியமா சொல்றேன், உன் பிறப்புல ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயோ வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையோட வெளிப்பாடு தான் நீ இப்படி பேசிக்கிட்டு திரியிற. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.